Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஹெல்தி டயட்டுக்கு உங்கள் பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates டெஃபினட்டாக இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. மழை சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால காலையில் எழுந்திரிச்ச உடனே சூடாக ஒரு half cup of coffee sugar இல்லாமல் தான் எடுத்துக்கிட்டேன். செம்மையான ஒரு ஃபீல் காலையில் இந்த மாதிரி மழை காலத்தில் எழுந்துச்சி குடிக்கும்போது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பு மாவு வீட்டில் அரைச்சதே இருந்ததுங்க. அதை வச்சு சும்மா தண்ணி கலந்து தோசை ஒன்று சுட்டுக்கிட்டேன். கூடவே வேர்க்கடலை சட்னி தான் எடுத்திருக்கேன். எனக்கு ஒரு தோசையே ஹெவியாக இருந்தது. ஏன்னா வந்து வேர்க்கடலை சட்னின்றதுனால அதுவுமே பயங்கரமான ஹை ப்ரோட்டீன்ஸ் இருந்ததுனால உங்களுக்கு வேணும்னா ரெண்டு தோசை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா வெங்காயம் போட்டும் எடுத்துக்கலாம். குட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை பீட்ரூட்டை கிரேட் பண்ணி கூடவே ரெண்டு நெல்லிக்காய் சேர்த்து ஜூஸாக அரைச்சி அப்படியே அந்த சாறை எடுத்து குடிச்சிட்டேன். லஞ்சுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து ஒரு அரை கப் போல் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் சேப்பங்கிழங்கு செஞ்சு, என் பையன் ஒரே தொல்லை. ஸோ அதனால் சேப்பங்கிழங்கு வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டேன். கூடவே ஒரு கப் நிறைய பாட்டில் கார்டு, அதாவது சொரக்காய் கூட்டு செஞ்சு எடுத்திருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவில் ரசம் எடுத்திருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்னென்ன காய்கறிலாம் வெயிட் லாஸ்க்கு பிளான் பண்ணி வாங்குவீங்கன்ட்டு. அதை டெஃபினட்டாக இந்த வீக்கெண்ட் போல் நான் போட்டுடுறேன். சொரக்காய் வந்து வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ நல்லதுங்க. லெஸ் இன் கேலரிஸ்ன்றதுனால நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். ஈவினிங்கும் இன்றைக்கி காஃபி எடுக்கணும்னு தோணுச்சு மழைன்றதுனால. So half cup of coffee தாங்க வித்தவுட் சுகர் எடுத்திருக்கேன். எங்கள் ஊர் சைடு வந்து கோஸ்டல் ஏரியாவுக்கு பக்கத்துலன்றதுனால அடிக்கடி ஃப்ரெஷ்ஷான ப்ரான்லாம் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு எறா தொக்கு செஞ்சிடலாம்னு நினச்சேன். அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கடாயில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தி பெருஞ்சீரகம் கொஞ்சமும் கடுகு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் ஸ்பைஸுக்காக நான் என்ன பண்ணேன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஆறுநூறு எழுநூறு கிராம் கிட்ட ப்ரான் இருந்ததுனால ஒரு மூணுலேருந்து நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே மூணு டு நாலு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன் பழமாக. எறா தொக்குன்றதுனால நீங்கள் நிறைய வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிங்கன்னா தொக்கு நிறைய வருங்க. வீட்டில் நிறைய ஆட்கள் இருக்கும்போது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் என்னோடய காரத்துக்கு ஏற்ப நான் போடுறேன். நான் கொஞ்சம் இந்த எறா தொக்கு நான்வெஜ்னால் கொஞ்சம் வந்து சில்லி பவுடர்லாம் தூக்கலாக தான் சேர்த்துப்பேன். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வந்த உடனே ஒரு சின்ன கப்பில் நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை மூடி போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் விட்டுடுங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வாசம் எல்லாம் கொஞ்சம் அப்படியே அடங்கின உடனே கழுவி வச்சுருந்த நான் டைகர் ப்ரான்ஸ் வாங்கியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிடுவேன் லெமன்லாம் போட்டு. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி மெல்லமாக கலந்து விட்டுடலாம். இதையும் கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு விட்டுடுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆன உடனே தண்ணியெல்லாம் இந்த மாதிரி சுண்டி வரும். இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சில பேருக்கு செமி கிரேவியாக எடுக்கணுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடலாம். நான் மறுபடியும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கிறேன். இல்லை இன்னும் எனக்கு கெட்டியாக வேணும்னா இன்னும் நீங்கள் வந்து வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆக மொத்தம் ஃபுல்லாக தண்ணி சுண்டி நல்லா அப்படியே தொக்கு பதத்தில் வரும்போது இறக்கிக்கலாம். பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. உங்களுக்கு எறா வேணான்னா எறா இல்லாமல் வெங்காயம் தக்காளி வந்து கொஸ்து இப்படி தான் நான் செய்வேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். டின்னருக்கு ஒரே ஒரு ரோட்டி கூடவே நம்ம செஞ்ச ப்ரான் தொக்கு தான். உங்களுக்கு சப்பாத்தி வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு தோசை போல் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சாப்பிட்டு முடித்து ஒரு ஒன் ஹவர் கழித்து ஓமம் கொதிக்க வச்ச தண்ணி வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் like button, share, comment and subscribe பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் வீடியோ போய் சேரும். Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிக்கோங்க. Thank you friends.